50 ஆண்டுகளாக சொல்லி சொல்லி கொட்டி கொட்டி குழவிய புழு குழவியாகிற மாதிரி இந்த தமிழினத்தை கொட்டி கொட்டி ஒரு மொழி அடிமையாக்கி உலகத்தில் இதை விட சிறந்த மொழி இல்லை என்று போலியாக சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு நிறையாக வந்து விட்டார்கள். ஆனால் சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று நமக்கு தெரியும். போகிற இடமெல்லாம் தமிழ் எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது என்பது எனக்கு பெருமை என்று பேசுகிறார்கள். வெளிநாட்டு பயணத்தின் போதெல்லாம் தமிழ் எங்கள் நாட்டிலே இருக்கிறது என்று பேசுகிறார்கள். இங்கே வந்தால் தமிழுக்கு 10 பைசா கிடையாது. நினைச்சு பாருங்க. ஏன்னா நம்மளை கொட்டி கொட்டி முதல்ல ஆங்கிலத்திற்கு அடிமையாக்கிட்டாங்க. அதனால் நமக்கு தமிழை விட ஆங்கிலத்தில் தான் முடியுங்கிற நம்பிக்கைக்கு வந்திருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு தப்பாக நினைக்காதீங்க, ஆங்கில வழி படித்து அறிஞரான ஒருத்தர் கூட உங்களால் காட்ட முடியாது. இன்னைக்கு கூட காட்ட முடியாது. தமிழ் வழி படித்தவர்கள் மட்டும்தான் இன்றைக்கும் அறிஞர்களாக. நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க, அண்ணாதுரை எடுத்துங்க, வளர்மதி எடுத்துங்க, ஏதாவது சிவம் எடுத்துங்க, இஸ்ரோவில் சொல்கிறேன். ஒருத்தர் கூட இங்கிலீஷில் படித்த, இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ் மீடியம் அவங்க தான் பேட்டி கொடுத்துருக்காங்க. மயில்சாமி அண்ணாதுரை பேட்டி கொடுத்துருக்காரு, சிவம் பேட்டி கொடுத்துருக்காரு, மங்களாயனுடைய இயக்குனர் வளர்மதி பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி ஒருத்தர் காட்டுங்களேன். இன்னைக்கு உலகத்தையே கட்டி ஆண்டு கொண்டிருக்கிறார் சுந்தர் பிச்சை, தமிழில் படித்தவர், கூகுளுடைய CEO. அவருக்கு ஒரு ஆண்டு சம்பளம் 1800 கோடிங்கிறாங்க. 1 2 இல்லை, ஆண்டுக்கு 1800 கோடி சம்பளம் வாங்குறாராம். அவர் தமிழில் தான் படித்தார். சென்னையில் அவருடைய பழைய வீட்டை போய் பார்த்தீங்க, அவர் மதுரைக்காரன்னு சொல்கிறாங்க, பட் சென்னையில் இருந்தார். இன்றைக்கும் ஒரு சின்னதான வீடு தான், ஒரு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, பாலடைஞ்சு கிடக்குது, அங்கே யாருமே காணோம், ஏதோ வாட்ச்மேன் இருக்கான், அங்கேருந்து தான் படிச்சிருக்காரு. இன்றைக்கி அந்த நாட்டுடைய அதிபரை எதிர்த்து பேசுகிற ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது. நீ தமிழனை திருப்பி அனுப்ப சொன்னால் என்னுடைய நிறுவனத்திலிருந்து அனுப்ப மாட்டேன் என்று ட்ரம்புக்கு பதில் சொல்லியிருக்கார் சுந்தர் பிச்சை. அந்த துணிவு எதனால் அவனுக்கு வந்துச்சுன்னா தமிழால் வந்தது.
அதான் இங்கே பெரியவங்களுக்கு, அது மாணவர்கள் இல்லை, பெரியவங்களுக்கு தெரியணும். இந்த இன்னொரு மொழி வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு புரிய வேண்டும். மொழி என்பது கருத்து பரிமாற்றத்துக்கோ தானே தவிர அறிவுக்கு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தாய்மொழி மட்டும்தான் அறிவுக்கு. நாம் ஒரு மொழியை ஒரு 3 மாதம் டெல்லியில் போயிருந்தீங்கன்னா, மும்பையில் போயிருந்தீங்கன்னா ஹிந்தி பேச முடியும். ஒரு 2 மாதம் மைசூர் பெங்களூர் போனீங்கன்னா கன்னடம் பேச முடியும். 1 மாதம் கேரளா போனால் மலையாளம் பேச முடியும். 3 மாதம் ஹைதராபாத்துக்கு போனீங்கன்னா தெலுங்கு பேச முடியும். ஏதுங்களா மாதம் வித்தியாசம் சொல்கிறேன்னா அந்தந்த மொழியோட நம்முடைய தொடர்பு அவ்வளோதான் மொழி. அதனால் நம்ம இந்த கற்பனையிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரணும். ஆங்கிலம் கொட்டிய இடம் இப்பொழுது மாறி இந்தி கொட்ட தொடங்கி இருக்கிறது. இல்லாட்டி பண்ண முடியாதுன்னு ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் அவனுக்கு ஹிந்தி படித்தா என்ன, நான் ஏன் படிக்கணும்னு கேள்வி கேளுங்க தயவு செய்து தமிழர்கள் எல்லாம். நான் ஏன் படிக்கணும்? எனக்கு ஒரு நல்ல மொழி இருக்கிறது. கப்பல் கட்டணம் எங்காலு, வானூர்தி விட்டவன் எங்காலு, 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆளில்லா விமானம் அனுப்பினவன் நம்மால். வளவன் ஏறா வான் ஊர்தி என்று சொன்ன புறநானூற்று பாட்டு இருக்கிறது. நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால அறிவாளி இல்லையா? ஆகினால இந்த இளம் கல்வியாளர்கள்லாம், கல்வி கண்காட்சி நடத்தவர்கள் எல்லாம் அறிவு வளர்ப்பதற்காக, அதாவது படிப்பு வேற கல்வி வேறங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். படித்தவர்கள் எல்லாம் கல்வியாளர்கள் இல்லை, அவன் படிப்பாளி. கல்வி என்பது உள்ளம் உள்ளம் சார்ந்தது, படிப்பு என்பது அறிவு சார்ந்தது. அதனால ஒரு மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் உயர்ந்தவனாக சான்றவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு மனசு நல்லா இருக்கணும். அந்த மனசை எது தரணும்? அவன் கல்வி தான் தரும். அதனால தான் ஔவையார்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க அந்த காலத்தில், ஔவையார்னா அந்த சுட்ட பழம் சுடாத பழம் இதெல்லாம் கேட்டால் அந்த ஔவையார் இல்லை நினச்சிக்கிறோம் நம்ம எல்லாரையும். ஔவையார்னா ஒரு கிழவி நம்ம நினச்சிட்டு இருக்கிறது இல்லை. ஔவையார் ஒரு பெரும் சிறந்த அறிஞர்.
சங்ககால ஔவையார், அதாவது பாரியோடும் அதியமானோடும் இருந்த ஔவையார். அந்த அவர் மிகச்சிறந்த அறிஞர். அந்த அம்மா நீங்கள் நன்மை குச்சி ஓடிக்கிட்டு நட தள்ளாடிக்கிட்டு நட கேள்வி இல்லை, பேர் அழகி ஔவையார். ஔவை என்று சொன்னால் அழகி என்றுதான் பொருள். அந்த அம்மா கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாங்க, அவன் பெரிய அறிஞராக இருக்கிறவங்க கேட்பாங்க இல்லையா, அம்மா நீங்கள் ஒரு நல்ல நாடுன்னு எதை வச்சு சொல்ல போகிறீங்க, அது சொல்லுங்கன்னு. 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க எது நல்ல நாடுன்னு. நினச்சி பார்க்கணும். அது மாதிரி சொன்னவன் எவனாவது இந்த உலகத்தில் எந்த மொழியிலையாவது இருக்கானான்னு பாருங்க. எது நல்ல நாடுன்னு கேட்டபோது ஔவையார் சொன்னாங்க, நாடா கொன்றோ காடா கொன்றோ, 4 வரியில் சொல்லிடுறாங்க. அவளா கொன்றோ மிசையா கொன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வாழிய நிலனே. அதாவது நாடாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், பெரும் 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 மாளிகைகளாக இருக்கட்டும், மேடு பள்ளமாக இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும், ஒரு நாடு எங்கே மனிதன் நல்லவனாக இருக்கிறானோ அது நல்ல நாடு. நம்மளை கேட்டால் அமெரிக்கா நல்ல நாடு, சீனா நல்ல நாடு, ரஷ்யா நல்ல நாடுன்னு சொல்லுவோம். ஔவையார் சொன்னார், எங்கே மனிதன் நல்லவனாக இருக்கிறானோ அது நல்ல நாடு. நல்ல மனிதன்னா யார்? மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாதவன், உண்மை பேசுகிறவன், ஒழுக்கமானவன், நேர்மையானவன். இப்படியெல்லாம் உயர்ந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிற இந்த மொழியை பார்த்து இன்றைக்கி வேறெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கெல்லாம் மொழியை பற்றியும் இந்த கல்வி சிந்திக்க வேண்டிய காலம் என்பதற்காக சொல்லுகிறேன். கல்வி கண்காட்சிகள் இதையெல்லாம் இன்றைக்கி பேசியாக வேண்டிய கட்டாயத்தில் இந்த தமிழகம் இருக்கிறது. என்னமோ அவங்கவுங்க பேசிட்டு போகிறாங்கன்னு நினச்சோம்னா ஆங்கிலம் கோல் வச்சுவது போல இன்னொரு மொழி இங்கே கோல் வச்சுவதற்கு நாம் வழிவகுத்து விடக்கூடாது. அப்படி செய்து விட்டோமானால் நாம் நம்மை இழந்தவர்களாவோம். நம்மை இழந்து தன்மானம் இழந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை மனிதனுக்கு. ஆகையால் சிந்திக்க வேண்டும். இது போன்ற கல்வி அரங்கில் இதையெல்லாம் பேச வேண்டும். தாய்மொழி மட்டும்தான் உயர்ந்த மொழி என்பதை உணர வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் ஒருத்தர் தான் நினச்சி பாருங்கள். ஒரு பாண்டியனுக்கு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், ஒருத்தருக்கு இமய வரம்ப நெடுஞ்சேரலாதன் பேர்.
அப்போல்லாம் யார் இருந்தாங்க அந்த நாட்டில்? இன்னொரு மொழியாக இருந்தது. கரிகாலன் வாழ்ந்த காலத்தில், நெடுஞ்செழியன் வாழ்ந்த காலத்தில், செங்குட்டுவன் வாழ்ந்த காலத்தில் இந்த நாட்டில் வேறொரு மொழி இருந்ததா? எங்கே வரைக்கும்? கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரைக்கும் இன்னொரு மொழி இருந்ததாக வரலாறு கிடையாது. எல்லாமே வந்த மொழிகள், பின்னால் உண்டான மொழிகள், உருவாக்கப்பட்ட மொழிகள். ஆங்கிலம் கூட ஒரு மொழி இல்லை, முதல்ல புரிஞ்சுங்க. அது கூட லாட்டின், கிரேக்கம், மற்ற மொழிகள் சேர்ந்தது. 6000 தமிழ் சொற்களை ஆங்கிலத்தில் இருக்கிறது என்று ஒருத்தர் நிரூபித்து புத்தகம் எழுதியிருக்காரு. ஆங்கிலம் கூட அது ஒரு மொழி இல்லை, இந்தி மொழியே இல்லை. நம்மளாம் புரிஞ்சுக்கணும். நம்மளாம் வந்து சொல்றதுக்கு தயங்கணும்னா, பேசுறதுக்கு தயங்கணும்னா எவனா வந்து மேலே ஏறி உக்காந்துக்கணும். சமஸ்கிருதம் வந்த மொழி. இப்போ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் திராவிட மொழின்னு சொல்கிறோம்ல, சமஸ்கிருதம் அப்படி சொல்லுங்களேன், இந்தி மொழின்னு சொல்ல சொல்லுங்களேன். சமஸ்கிருதத்துக்கு பேர் ஒன்று இருக்கு.